முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தஞ்சாவூர் நாகப்பட்டினத்துல ஒரு ஆய்வு பயணம் மேற்கொண்டிருக்காரு.
இருக்கின்றார்.
அப்போ நெல்மணி எல்லாம் முளைச்சு போச்சு, அரசு முறையாக செயல்படல குற்றம் சாட்டியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வழக்கம் போல எடப்பாடி பழனிசாமிக்கு குற்றம் சாட்டுவது பழக்கம். அதுபடிதான் குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கின்றார். அன்றைக்கு வந்திருக்கின்ற நெல்மணிகள் பாதுகாப்பாகத்தான் தார்பாய் போட்டு மூடப்பட்டு வைத்திருக்கிறது. எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கு அரசு பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்று எங்களுடைய உணவுத்துறை அமைச்சர் சொல்லி இருக்கிறார். எனவே விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.
இந்த அரசியல் இது வந்து அரசியலாக்கணும்னு எடப்பாடி வந்து முயற்சி செய்யறாரா?
எடப்பாடி எதை அரசியலாக்கினாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. அவரை மக்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவர் வந்து எல்லாமே அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காருங்கிறது நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்றாக தெரியும்.
இல்ல, கடந்த ஆண்டு பெரிய மலைக்கே காலதாமதமா வந்தாரு, இப்ப சின்ன மலைக்கே உடனடியாக களத்துக்கு வந்திருக்காரு. எலெக்ஷன் வர்றதுனால வர்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
தேர்தலுக்கு வருகின்றவர்களை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவதில்லை. எப்பொழுதுமே மக்கள் பணியிலே பெருமழை பெய்கின்ற பொழுது களத்தில் முதலில் இருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அது கடந்த நான்கு ஆண்டுகளாக நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். இரவு பகல் பாராமல் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் எங்களுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.